இவன் ஒரு VIP. ஆம், வேலையில்லாத பட்டதாரி.
சார் சார், கிரிக்கெட் ஸ்கோர் எவ்வளோன்னு தெரியுமா?
தெரியும். அசாருதீன் 250, ஜடேஜா 350, அஜய் சர்மா 150.
இவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்களா?
அத்தனை கோடி அடிச்சிட்டாங்கடா. கையை நீட்டு கூப்பிடுற, உன் படத்துக்கே வர்றேன். ஏன்பா இந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த?
ரொம்ப முக்கியம். போய் பீரோல உட்கார்.
ஏண்டா மத்தவன்லாம் சீட்ல உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் மட்டும் பீரோவில் உட்காந்து படம் பார்க்கணுமா? உனக்கு எவ்வளவு எகத்தாலும் வேலை இல்லாதவன்னா உனக்கு அவ்வளவு இழிச்சவாத்தனமா போச்சா?
இல்ல சார், பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார்.
ஓ சாரி, உள்ள உள்ள சவுண்ட்ல உன் சவுண்டு கேட்கலப்பா.
தலையெழுத்து.
டிடிஎஸ் போல இருக்கு, சைட்ல இருந்தெல்லாம் சவுண்ட் வருது.
படம் பார்க்க வந்தீங்களா?
இல்ல, பைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன்.
எங்க வேலை பாக்குறீங்க?
மதுரையில கலெக்டரா இருக்கிறேன். பின்ன என்னையா, வேலை இல்லாத நூன் ஷோக்கு வருவான். கேட்கறான் பாரு.
கோட்டெல்லாம் போட்டிருக்கேன்னு கேட்டோம்.
கோட்டு இந்த கிழிசல மறைக்கிறதுக்காக போட்டிருக்கேன்.
கிழிஞ்சது போ, அதான் இந்த நாத்தம் நாறுது.
ஆமா, இங்க மட்டும் சந்தனமும் சவ்வாதுமா மணக்குது. என்னங்கடா இது? படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன்லாம் வருது, கிராபிக்ஸ்ல மாத்திட்டாங்களா?
பாளையத்தம்மன் தான் ஓடிட்டு இருக்கு.
சும்மா ஏரியா, வெளியே படையப்பா போஸ்ட் பார்த்துட்டு தானே உள்ள வந்தேன்.
யோ, அது ரெகுலர் ஷோ, இது நூன் ஷோ.
பகல் காட்சியா? ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாளே.
அவதாண்டா ஆத்தாடா.
உன்னை பார்க்கும் போதே டவுட் ஆனேன்.
ஐயோ, குழந்தை உண்டியல விழுந்துருச்சுங்க. வாங்க
நில்லுங்க, குழந்தைய கொடுத்துட்டு போங்க. எதுக்கு?
அந்த போர்டுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பாருங்க.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
உண்டியல விழுந்த எதுவுமே அம்பாளுக்கு தான் சொந்தம். உண்டியல விழுந்த இந்த குழந்தையே அம்பாளுக்கு தான் சொந்தம்.
ஐடியா. ஆத்தா ஆத்தா ஆத்தா!
ஹலோ, உள்ளே வேண்டா, உண்டியலுக்குள்ள ஒண்டிக்கிட்டு இருக்கிறது, வெளியே வாடா.
யாரது?
சாமி கையெடுங்க. அவன் கத்தி கித்தி வச்சிருந்து தொப்புல கீறிட்டான்னா டக்கார் டக்கரா போய் அவனை டேக்கிள் பண்ணுங்க.
எழுந்துடுற. யாரா நீ? யாரா நீ?
நான் ஒரு வேலை கிடைக்காதவன்.
ஏண்டா தடிக்க விழறதுக்கு 1000 இடம் இருக்கும்போது இதுக்குள்ள ஏண்டா வந்து விழுந்த?
சிறை நிரப்புற போராட்டம் மாதிரி உண்டியல் நிரப்புற போராட்டமா? வேற இடமே கிடைக்கலையா? போடா வெளியே.
என்ன சாமி சொல்றீங்க? அங்க போர்டுல என்ன எழுதியிருக்கு பாருங்க.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
<laughs> இப்ப என்ன சார் சொல்றீங்க? நானும் அம்மனுக்கு தான் சொந்தம்.
தள்ளுங்க அப்படி. ஏண்டா நீயா வந்து டைவ் அடிச்சு உள்ள விழுந்துட்டு அம்மனுக்கே சொந்தம்னு சொல்றியா? திருவிழா கக்கூசுல ரெண்டு பக்கம் தட்டி அடிச்சிட்டு நடுவுல உட்கார்ற மாதிரி நினைச்சியா? இது உண்டியல்டா.
யோ, நீ டெம்பரரி தக்கார், உனக்கு டெம்பிள் லா தெரியாது, தள்ளிக்கோ. சார், நீங்க பாளையத்தம்மன் கோயில் தர்மகர்த்தா தானே?
ஆமா,
ராம்கி திவ்யா உன்னி குழந்தை உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க?
குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம், கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன்.
<laughs> மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க. கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன், என்ன ஏன் சார் வேணாங்கிறீங்க? நானும் இனி அம்மன் குழந்தை தான்.
முத்து மாதிரி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாதிரிக்கு இடம் கிடையாது.
யோ சாமி, இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கேயா கேட்டுற போறான். டேய், நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா அவங்க எல்லாரையும் சேர்த்துக்க இது என்ன கோயிலா இல்ல ஆண்டி மடமான்னு கேட்கிறேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. சவுண்ட கேட்டில்ல, இப்ப என்ன சொல்ற?
தலைக்கு மேல குவார்டர் போயிடுச்சு, இனிமே ஃபுல்லா ஒத்துக்க வேண்டியதான்.
இனி நான் தான் ஆத்தா.